السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. من كفر بالله من بعد إيمانه إلا من أكره وقلبه مطمئن بالإيمان. صدق رسول النبي، صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: مهلا عن الله مهلا، فإنه لولا شباب خشع وبهائم رتع وشيوخ ركع وأطفال رضع لصب عليكم العذاب صبا. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழ் அனைத்து உரித்தார். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகட்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் சட்ட வரையறைகளை அமைத்திருக்கிறது. ஒவ்வொரு செயலுக்கும் சில வரைமுறை, சட்டத்திட்டங்கள், கட்டுப்பாடுகள் இவை இருக்கின்றன. அந்த கட்டுப்பாடுகளை மீறி நடக்கின்ற போது நாம் தண்டனைக்கு ஆளாகின்றோம். அதே நேரத்தில் சில நிர்பந்தமான சூழ்நிலை, கட்டாய சூழ்நிலை அப்படி ஏற்படுகின்ற போது, கட்டாய சூழ்நிலை ஏற்படுகின்ற போது அதற்கு சில தளர்வுகள், விதிவிலக்குகள் இருக்கின்றன. மார்க்கம் மனிதனை அப்படியே குறவலை இறுக்கி பிடிக்கவில்லை, சில நேரங்களிலே தளர்த்துகிறது. அப்ப சட்டம் என்பது மனிதனுடைய பாதுகாப்புக்கு, மனிதர்கள் நல்ல விதமாக பாதுகாப்போடு ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் சட்டத்திட்டங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. படைத்த இறைவன் நமக்கு மனித வாழ்க்கைக்கு தோதுவான சட்டத்திட்டங்களை, அவன் எதை சாப்பிட்டால் அவனுக்கு நல்லது, எதை சாப்பிடக்கூடாது, எது சாப்பிட்டால் கேடு என்பதை அவன் அறிந்திருக்கிறான். அந்த வகையில்தான் சிலவற்றையெல்லாம் ஹலால் ஆக்கியிருக்கிறான்.
பெரும்பாலானவற்றை ஹலாலாக்கியிருக்கிறான், சிலவற்றை ஹராம், தடை என்று தடை விதித்திருக்கிறான். அப்ப எது மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு உகந்ததோ அவற்றையெல்லாம் அல்லாஹ் தஆலா ஹலாலாக்கியிருக்கிறான். எது அவனுடைய ஆரோக்கியத்துக்கு எதிராக இருக்கிறதோ, கேடு விளைவிக்குமோ அவற்றை தடை என்று, ஹராம், தடை என்று விதித்திருக்கிறார். இது மாதிரி தான் பல்வேறு சட்டங்கள் இருக்கின்றன. அப்ப இந்தந்த அந்தந்த எல்லைக்குள் மனிதன் இருக்கின்ற போது அவன் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்படுகின்றான். அவனுக்கு நிர்பந்தமான சூழ்நிலை வருகின்ற போது அந்த சட்டத்திலிருந்து சற்று தளர்வு அவனுக்கு உண்டு. உதாரணமாக ஒருவன் மிக இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டான். அவனுக்கு அங்கு உணவு கொடுப்பதற்கு யாரும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த நேரத்திலே அவனுக்கு ஹராமான உணவு மட்டும்தான் அங்கே கிடைக்கிறது. அதை சாப்பிட்டு அவன் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு அனுமதி உண்டு. ஷரியத் அனுமதிக்கிறது, அல்லாஹ் அனுமதிக்கிறான். ஆக இது மாதிரி நிர்பந்தமான சூழ்நிலை எத்தனையோ மனிதனுக்கு ஏற்படலாம், ஆங்காங்கே உள்ள சூழ்நிலை. ஆனால் அதே நேரத்தில் எது நிர்பந்தம் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. எல்லாமே நிர்பந்தம் அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. எது நிர்பந்தமான சூழ்நிலை, எது வந்து நிர்பந்தம் இல்லை அப்படிங்கிறதும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறது. எனக்கு இது நிர்பந்தமா போச்சு, அதனால நான் இதை செஞ்சுட்டேன்னு சொல்லக்கூடாது. அந்த நிர்பந்தத்திற்கும் சில சட்ட வரைமுறைகள் இருக்கு. இதுதான் நிர்பந்தம், இது வந்து நிர்பந்தம் இல்லை அப்படிங்கிறது. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சகோதரர்களே, இன்று பொதுவாக நின்று தொழ வேண்டிய நாம் இன்று உள்ள ஆரோக்கிய கேட்டின் காரணமாக, பல்வேறு நோய்களின் காரணமாக உட்கார்ந்து தொழுவக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அவர்களுக்கான சட்ட வரம்புகள் என்ன, எவ்வாறு அவர்கள் தொழ வேண்டும் என்பதையும் இஸ்லாமிய ஷரியத் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதற்கான வழிமுறையை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார். அதற்கு முன்பாக சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆண்களுக்கு பட்டாடை அணிவது, தங்கம் தங்க ஆபரணங்கள் அணிவது ஹராம், தடை செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் சில நிர்பந்தமான சூழ்நிலை ஏற்படுகிறது. ஒரு மனிதனுக்கு சிரங்கு ஏற்படுகிறது. சிரங்கு, அவன் வந்து எந்த ஆடையும் போட முடியாது. பட்டு ஆடை, மென்மையான ஆடை, அது அந்த மேலே பட்டாக்க அவனுக்கு இதமாக இருக்கும், அது எந்தவித தொல்லையும் கொடுக்காது. அது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த நிர்பந்தமான சூழ்நிலையில அவன் அந்த ஆடையை அணிந்து கொள்ளலாம். அந்த சிரங்கு போகின்ற வரை, நீங்குகின்ற வரை அந்த ஆடையை அவர் அணிந்து கொள்ளலாம். அப்ப இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியில வர்றாங்க. அவங்களுடைய ஒரு கையில பட்டாடை, இன்னொரு கையில தங்கம். அது ரெண்டையும் காட்டி, இந்த இரண்டும் இன்னஹாதைனி முஹர்ரமுன் அலா துகூரி உம்மத்தி, ஹில்லுல்லி இனாசிஹிம், இது என்னுடைய சமுதாயத்தில் உள்ள ஆண்களுக்கு தடை செய்யப்பட்டவை. பட்டு ஆடை, தங்கம் ரெண்டும். ஆனால் அவங்களுடைய பெண்களுக்கு அனுமதிக்கப்பட்டது. பெண்களுக்கு பெண்கள் அணிந்து கொள்ளலாம், பட்டாடை அணிந்து கொள்ளலாம், அதே போல தங்க நகைகள் அணிந்து கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி இப்னு மாஜா என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இதற்கு அடுத்துதான் ஒரு செய்தி இடம்பெறுகிறது. அதுல அர்ஃபஜா இப்னு அஸ்அத் அப்படிங்கிற ஒரு சஹாபி, அவர் வந்து போர்ல ஈடுபட்டார், போர்ல கலந்து கொண்டார். அதுல குலாப் அப்படிங்கிற ஒரு போர், அந்த போர்ல அவருக்கு மூக்கு ஷஹீதாயிடுச்சு. மூக்குல வந்து அப்படியே வெட்டுப்பட்டு விட்டது. அந்த மூக்கு முன்பகுதி அப்படியே போயிடுச்சு. அப்ப இந்த நேரத்துல இப்ப ஆண்களுக்கு வந்து தங்கம் ஹராம், ஆனா வெள்ளி அனுமதிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில அவர் வெள்ளியில ஒரு மூக்கு செஞ்சு அதே போல அது எவ்வளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு ஒரு மூக்கை செஞ்சு போட்டுக்கிட்டார். ஆனா அது காலப்போக்கில் ஒரு நாற்றத்தை ஏற்படுத்தியது. அவருடைய தோலுக்கு அது ஒவ்வாமை ஒவ்வாமையை ஏற்படுத்தியது. அதனால அதுக்கு சூட்டாகலை, ஒத்து வரல, அதனால நாற்றம் எடுத்தது. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தாங்க, நீ வந்து தங்கத்தால் செய்து போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைய காலத்துல அது மாதிரி ஒரு சிகிச்சை இருந்தது, தங்கத்தால செய்து போட்டாக்கா அது உடம்புக்கு ஒத்துக்கணும், அது மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்ப அதனால அது அன்று அனுமதிக்கப்பட்டது. ஆனால் இன்று அப்படி கிடையாது. இன்னைக்கு எல்லா விதமான சர்ஜரியும் இருக்குது. மூக்கு போயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு சர்ஜரி, பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சு அதுக்கு தேவையான உறுப்பை அங்கே வைத்து அதை ஓட்டி சரி பண்ணிடுவாங்க. அதே போல இன்றைக்கு அறுவை சிகிச்சையில அறிவியல் மேலோங்கி இருக்கிறது. அந்த வகையில செயற்கை உறுப்புகளும் இன்றைக்கு பொருத்தப்படுகின்றன. செயற்கை உறுப்புகள், ஒரு கை இல்லாட்டி கூட கை செயற்கை உறுப்பாக அவனுக்கு பொருத்தப்படுகிறது. கால் இல்லாவிட்டாலும் கால் செயற்கை உறுப்பாக பொருத்தப்படுகிறது. இப்படி உடல் உறுப்புகள் என்று பொருத்தப்படுகின்றன, செயற்கையாக பொருத்தப்படுகின்றன. அதனால இன்றைக்கு அந்த தேவை இல்லை. மூக்கு போயிடுச்சுன்னு சொன்னா அல்லது பல்லு போயிடுச்சுன்னா தங்கத்துல தான் கட்டணும் அப்படிங்கிற நிர்பந்தம் கிடையாது. இன்றைக்கு பல்லே அதற்கு தோதுவான இன்னொரு பல்லு பொருத்தப்படுகிறது. அப்ப நிர்பந்தம் எங்கு சென்று விட்டதோ அங்க வந்து நிர்பந்தம் கிடையாது. அதனால நம்ம வந்து தங்கத்துல பல்லு கட்டணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆக இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காலத்துக்கேற்ற சட்டங்களை, அதே போல சூழ்நிலைக்கு ஏற்ப சட்டங்களை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார். அப்ப அந்த வகையில இன்னொரு செய்தி அதிலேயே இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி இப்னு மாஜா என்ற நூலிலே அவர்கள், அதாவது ஜுபைர் இப்னு அவ்வாம், அதுக்கு பிறகு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப், ரெண்டு சஹாப், இவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொறி சிரங்கு இருந்ததன் காரணமாக பட்டு ஆடை, அதாவது சட்டை சட்டை பட்டு சட்டையை அணிந்து கொள்வதற்கு அனுமதி கொடுத்தார்கள். அப்ப இது மாதிரி நிர்பந்தமான சூழ்நிலை இருக்கிறது என்று சொன்னால், அப்ப இன்னைக்கு வந்து வெல்வெட்டு துணி இருக்குது, அதை விட மென்மையான துணி, அதாவது மேலே வந்து பட்டாக்க ஸ்மூத்தா இருக்கும், அது மாதிரி வெல்வெட்டு துணிகளை கூட அணிந்து கொள்ளலாம். இன்னைக்கு அதற்கு மாற்று ஏற்பாடு இருக்கிறது. மாற்று ஏற்பாடு இல்லாத சமயத்தில் அது மாதிரி பட்டு ஆடைகளை பயன்படுத்தலாம். அது நிர்பந்தமான சூழ்நிலையை மட்டும்தான், மற்ற எல்லா சூழ்நிலையும் கிடையாது. இப்ப இது மாதிரியான நிர்பந்தமான சூழ்நிலைகள் என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டு அதற்கேற்ப நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். இன்று வடநாடுகளிலே பார்க்கின்றோம் பல்வேறு நிர்பந்தங்கள். முஸ்லிம்களுக்கு நிர்பந்தம். ஒரு முஸ்லீம் வந்து முஸ்லீமுடைய அடையாளத்தோட செல்ல முடியாத சூழ்நிலை இருக்கிறது. பர்தாவோட போனா இழுக்கிறான், கையை பிடிச்சி இழுக்கிறான். அதே போல தொப்பி போட்டுக்கிட்டு போனா அடிக்கிறான் ஆண்கள். இப்படியெல்லாம் வந்து செய்து காட்டாட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இது மாற இது மாதிரியான நிர்பந்தமான நேரத்தில், அதே போல ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, இல்லாட்டா அடிப்பேன் அப்படின்னு சொல்லி போட்டு அடிக்கிறான். இப்ப இது மாதிரியான நிர்பந்தமான சூழ்நிலையில ஒருவன் அந்த வார்த்தையை சொல்வதன் காரணமாக அவன் காபிராகிவிட மாட்டான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்திருக்கு. அவங்கள வந்து அன்றைய காலத்துல நிறைய பேர் வந்து அடிமைகளாக இருந்தவர்கள், பெரிய பெரிய அரபியர்களிடம் அடிமைகளாக இருந்தவர்கள். அவர்கள் தான் முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக அவர்களுடைய உரிமையாளர்கள் அடித்தார்கள். நீ இந்த கொள்கையை விட்டுறணும், இல்லைன்னு சொன்னா உன்னை அடிப்பேன், தாக்குவேன், கண் உன்னை துன்பப்படுத்துவேன், துன்புறுத்துவேன் என்று சொல்லி அப்படி துன்புறுத்தி கொண்டிருந்தார்கள். அதுல ஒருவங்க ஒருவர் தான் நமக்கு தெரிந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க மிக கடுமையாக துன்புறுத்தப்பட்டார்கள். ஆ கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பிரிவுகளே சோர்களே, அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், மன் கஃபர பில்லாஹி மின் பாதி ஈமானிஹி இல்லா மன் உக்ரிஹ வ கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான். யார் அல்லாஹ்வை ஈமான் கொண்ட பிறகு அவனுடைய உள்ளம் நிம்மதியாக இருக்கும் நிலையில் நிர்பந்திக்கப்பட்டு அவர் நிராகரித்தாரோ அவர் மீது குற்றமில்லை என்று அல்லாஹ் சொல்கின்றான். நிர்பந்திக்கப்படுகிறார், அதை சொல்லு, அந்த வார்த்தையை சொல்லு அப்படின்னு சொல்லி நிர்பந்திக்கப்படுகிறார். அப்படி நிர்பந்தமான சூழ்நிலையில் அவன் அந்த வார்த்தையை சொல்லிட்டு அவன் அந்த இடத்தை விட்டு உயிரை பாதுகாத்துட்டு போயிடுறான் முஸ்லீம். அப்ப அந்த நேரத்தில் அவருடைய உள்ளத்துல அப்படி வந்து எந்த நினைப்பும் இல்லை, அந்த சாமி தான் பெருசு அப்படிங்கிற மாதிரி எந்த நினைப்பும் இல்லை, அல்லாஹ் ஒருவன் தான் அப்படிங்கிற ஈமான் அவருடைய உள்ளத்துல இருக்குது, பாதுகாப்பா இருக்குது அப்படின்னு சொன்னா அவர் வந்து காபிராக ஆகிவிட மாட்டார்.
அது மட்டும் இல்லை, அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அந்த சஹாபி அவர் வந்து சொல்றார், அபு உபைதா என்ற சஹாபி அவர்கள் சொல்கின்றார்கள், அம்மார் இப்னு யாசிர் யாசிர் அந்த சஹாபிக்கு தான் இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது. நிர்பந்தமாக சொல்ல வைக்கின்றான், கா குஃப்ரான வார்த்தைகளை சொல்ல வைக்கின்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை திட்டு என்று என்கின்றான், இப்படியெல்லாம் சொல்கின்றான் அவனுடைய உரிமை, அவங்களுடைய உரிமையாளர். அப்படி எனக்கு அப்படிப்பட்ட நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது, நான் அப்படி செய்து விட்டேன் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் தீர்வு கேட்குறாங்க. அப்படி தீர்வு கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அந்த நேரத்தில் உன்னுடைய உள்ளம் எவ்வாறு இருந்தது? உன்னுடைய உள்ளம் எவ்வாறு இருந்தது? உள்ளத்துல எதுவுமே கிடையாது, அது உள்ளத்துல ஈமான் தான் இருந்துச்சு, அதை தவிர வேற எதுவும் கிடையாது அப்படின்னு அவர் சொல்ல, அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன் ஆது ஃபஉது, அவர்கள் மீண்டும் அப்படி நிர்பந்தப்படுத்தினாலும் நீ அதே போல சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. அந்த தெருவில் போற வர சமயத்திலாம் அவன் சொல்ல சொல்றான், முத நாள் போனா அப்படி சொல்ல சொல்றான், ரெண்டாவது நாள் போனாலும் அதே சொல்ல சொல்றான். அப்ப அதை கடந்து தான் நான் போய் ஆகணும். அப்படிப்பட்ட நிர்பந்தமான சூழ்நிலையில் இருக்கும்போது மீண்டும் மீண்டும் சொல்வதாலும் அவர் காபிராகிவிட மாட்டார் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இங்கே தெல்ல தெளிவாக சொல்கின்றார். அவர்கள் மீண்டும் சொல்ல வைத்தாலும் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ஈமான் உள்ளத்துல இருக்கணும், ஈமான் வந்து உள்ளத்துல இருக்கணும். வெளிப்படையான வார்த்தைகளை சொல்வதன் காரணமாக நிர்பந்தத்தின் சூழ்நிலையில, நிர்பந்தமான சூழ்நிலையில, நிர்பந்தமே இல்லை ஒருத்தன் முருகா முருகான்னு கத்திட்டு போறோம், அப்படி கிடையாது. நிர்பந்தமான சூழ்நிலை, உயிருக்கு பயந்து உய நீ சொல்லலைன்னா அடிப்போம் அல்லது கொல்லுவோன்றான். அது மாதிரி நிர்பந்தமான சூழ்நிலையில் ஒருவர் அவ்வாறான வார்த்தைகளை சொல்வதன் காரணமாக காபிராகிவிட மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே நமக்கு தெளிவாக சொல்கின்றார்கள். இப்னு கசீர் என்ற தப்சீரிலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆ கணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இது மாதிரியான பல்வேறு நிர்பந்தங்கள் இருக்கின்றன. ஆனால் நிர்பந்தத்தை தாண்டி ஒரு சில விஷயங்களை நாம் இன்று செய்து வருகின்றோம். போட்டோ, உருவப்படங்கள் இதெல்லாம் வந்து தவிர்க்க சொன்னதனுடைய அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? இஸ்லாத்துல போட்டோ எடுக்கக்கூடாது, உருவப்படம் வரையக்கூடாது, இப்படி சொன்னது அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இறைவனுக்கு ஷிர்கு வைப்பது, இறைவனுக்கு இணையாக இன்னொருவரை சொல்லுவது, அதுக்காக வேண்டியதான், அதை தடை செய்வதற்காக வேண்டிதான் இந்த உருவப்படம் வரைவதும் போட்டோ பிடிப்பதும் தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனா நிர்பந்தமான சூழ்நிலைகள் தவிர. அப்ப ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், நான் உங்களை குறிப்பிட்ட நேரத்துல உங்களை சந்திக்க வர்றேன் அப்படின்னு சொல்லி. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயாரா இருக்கிறாங்க. அந்த நேரத்துக்காக, அவங்க குறிப்பிட்ட நேரத்துல வர்றதா சொன்னாங்களே, அந்த நேரத்துக்காக தயாரா இருக்கிறாங்க. வீட்டுல வீட்டுல தயாரா இருக்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது வரலை, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வரல. அப்போது கையில் ஒரு த தடி வச்சுருந்தாங்க, அதை அப்படியே கீழே போட்டாங்க. கீழே போட்டுட்டு அல்லாஹ்வும் அவனுடைய தூதர்களும் வாக்கு மாற்றம் செய்ய மாட்டார்கள், சொன்ன வாக்குறுதியை மீற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில இருந்த தடியை கீழே போடுறாங்க. கட்டிலில் உட்கார்றாங்க. அப்படி உட்காரும்போது சும்மா யதார்த்தமாக கீழே பார்க்குறாங்க, அங்கே ஒரு நாய்க்குட்டி இருக்குது, நாய்க்குட்டி இருந்துச்சு. அப்போது ஆயிஷாவை இது எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. யார சொல்லலாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கு பிறகு அதை துரத்துங்க அப்படின்னு சொன்னோன்னே அது வெளியிலே அப்புறப்படுத்தப்பட்டது. அதுக்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அப்போது ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, ஜிப்ரீலே நீங்கள் சொன்னீங்க குறிப்பிட்ட நேரத்தில் வருவதாக, நான் உங்களுக்காக காத்திருந்தேன், ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் வரலையே அப்படின்னு கேட்டபோது நபி அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எந்த வீட்டில் உருவப்படமும் நாயும் இருக்கிறதோ அங்கு நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப மலக்குகள் மட்டுமல்ல, மலக்குகள் மலக்குகளின் தலைவராக இருக்கிற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வகியை கொண்டு வர்றாங்க. மலக்குகள் வந்து பல்வேறு வித விதமாக இருக்கிறாங்க. நம்முடைய வீட்டில் ரிஸ்கை கொண்டு வருவதற்காக கொண்டு வருவதற்காக சில மலக்குகளை நியமனம் செய்திருக்கிறாங்க. நமக்கான பாதுகாப்பை தருவதற்கு சில மலக்குகள், நன்மை தீமை எழுதுவதற்கு சில மலக்கு, இப்படி எல்லாம் அல்லாஹ் தஆலா வகைப்படுத்தி வச்சிருக்கணும். அப்ப இது மாதிரி இருக்கின்ற போது மலக்குகள் நம்மை விட்டு தூரமா போயிடுவாங்க. நம்ம வீட்டில் உருவப்படத்தை வாப்பா போட்டோவை ஃப்ரேம் பண்ணி மாட்டி வச்சிருக்கோம். எங்களுடைய தாத்தா இது, தாத்தாவுக்கு தாத்தா இது வந்து வாப்பா அப்படின்னு சொல்லி வரிசையா மாட்டி வச்சிருக்கோம். அப்ப இது மாதிரி வீடுகள்ல அந்த பரக்கத்துடைய மலக்குகள் மலக்குகள் வர மாட்டாங்க, பரக்கத்து வீட்டுக்கு கிடைக்காது. இது மாதிரி சூழ்நிலை நிர்பந்தமான, அதாவது இது மாதிரி பயன்படுத்துறாங்க. இது மாதிரி நம்ம கண்டிப்பா பயன்படுத்தக்கூடாது. உருவப்படங்கள் வந்து கூடாது அப்படின்னு சொல்றோம். நம்ம வந்து இன்னைக்கு உருவப்படங்கள் வச்சுக்கிட்டு நிறைய பேர், சில பேர் நீங்க பார்த்துருக்கலாம், அவங்களுடைய கடையை திறந்த உடனே மக்கா மதீனா ஃபோட்டோ இருக்கும், அல்லது நாகூர் நாகூர் தர்கா ஃபோட்டோ இருக்கும், ஏர்வாடி ஃபோட்டோ, ஏதாவது ஒரு ஃபோட்டோ இருக்கும். அதை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு அப்படியே பத்தியை பத்தியை கொளுத்திட்டு அதை அப்படியே காட்டிட்டு அதுக்கு பிறகு தான் அவர் கடையை கல்லாவிலையெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் கடையை வியாபாரம் தொடங்குவார். அப்போ இதுக்கான அடிப்படை என்ன? நம்பிக்கை அல்லாஹ் மேலே இருக்கணும். அப்போ அவர் ஃபோட்டோவுக்கு வந்து அப்படியே ஊதுபத்தி காட்டுறாரு, சாம்பிராணி காட்டுறாரு. அப்போ இதையெல்லாம் தடை செய்வதற்காக தான் இஸ்லாமிய மார்க்கத்தில் இது மாதிரி ஃபோட்டோவுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. ஃபோட்டோ, உருவப்படங்கள், அந்த நாய், இதுக்கெல்லாம் வந்து அனுமதி கிடையாது. இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு வந்து எந்த நிர்பந்தமும் இல்லாமல் திருமணத்திற்காக ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அதுக்கு தனியாக தனியாக ஃபோட்டோவுக்காண்டி வீடியோ, ஃபோட்டோ ஃப்ரேம், அதாவது எதிர்காலத்தில் அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்காக இப்படி வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. யாரை எடுக்கிறாங்க?
யாரை எடுக்கிறாங்க? அதாவது பாலிவானதிலிருந்து பாதுகாப்பா யாருடைய ஆண் கண் ஆண் கண் படாமல் பாதுகாத்து வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்த அந்த பெண்ணை திருமணம் முடிச்ச பிறகு அப்படியே ஸ்டேஜில் நிற்க வச்சு அப்படியே ஃபோட்டோ ஃபோட்டோ பிடிச்சு தள்ளுறாங்க. அப்போ அதில் அந்த பொண்ணும் போஸ் கொடுத்துக்கிட்டு நிற்கிது, வேறு வழி இல்லை. அப்போ இதற்கான நிர்பந்தமே கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் யாருக்குமே அந்த நிர்பந்தம் கிடையாது. அப்படியே ஒரு ஃபோட்டோ பிடிச்சாலும் ஒன்று மட்டும் பிடிச்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு போக வேண்டியதுதான். ஆனால் அதுக்காகவே காசு பணத்தை செலவழித்து எல்லோருடைய கண்களுக்கும் விருந்தளிக்கின்ற ஒரு அசிங்கமான நிகழ்ச்சியை நாம் பலர் செய்து கொண்டிருக்கிறோம் பலர் செய்து கொண்டிருக்கிறார். அந்த போட்டோக்குனே தனியாக காசு ஒதுக்கிடுறாங்க, ரெண்டு லட்சம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சோர்களே, ஒரு பாஸ்போர்ட்டு, ஒரு ஐடி, ஒரு ஆதார் கார்டு, இது மாதிரியான நிர்பந்தமான சூழ்நிலைகள் அடையாளங்களை காட்டுவதற்காக போட்டோ அனுமதிக்கப்படுகிறது. மற்ற தேவையில்லாத போட்டோக்கள் அள்ளி அள்ளி இன்னைக்கு பாருங்க, இந்த போட்டோனால பெண்கள், முஸ்லீம் பெண்கள் வந்து என்ன செய்யறாங்க, இன்னைக்கு சோசியல் மீடியாக்கள்ல தம்முடைய போட்டோக்களை அப்படியே பதிவு செய்யறாங்க. பதிவு செஞ்சு எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் போட்டோ பிடிச்சி அதையெல்லாம் வந்து அப்படியே ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர், டெலிகிராம் சேனல் எல்லாத்துலேயும் அவங்க வந்து சமூக ஊடகங்களில் பதிவு செய்கிறாங்க. இன்று அந்த போட்டோக்கள் தவறாக பயன்படுத்தப்படுகின்றன. அதாவது அந்த போட்டோவிலேயே வித்தைகள் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்ப அந்த முகத்தை மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டு உடம்பு வந்து பிறந்த மேனியான ஒரு உடம்பை போட்டு அதை அப்படியே விற்பனை செய்யக்கூடிய தவறான சிந்தனை உடையவர்கள் இருக்கிறார்கள் என்று அது விற்க விற்பனை செய்யப்படுகிறது. எனவே போட்டோ அப்படிங்கிறது தேவையில்லாமல் பிடிக்கக்கூடாது. பிடிச்சாலும் அதை சோசியல் மீடியாக்களில் பரவ விடக்கூடாது. மிகப்பெரிய ஆபத்து, பெண்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சகோதரர்களே, இது மாதிரி நிர்பந்தமான சூழ்நிலைகளுக்கு மட்டும்தான் இஸ்லாம் அனுமதிக்கிற போட்டோவை, மற்றதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. அப்போ உருவப்படங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, மாட்டி வைக்கக்கூடாது. தாத்தா போட்டோ, அப்பா போட்டோ எதையும் நீங்கள் வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டி வைக்கக்கூடாது. அதே போல் வீட்டில் நாய் இருக்கக்கூடாது. இதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, இது மாதிரி மனிதன் தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை, நிர்பந்தமான சூழ்நிலையில ஒருத்தன் பணத்தை கொடுத்துதான், பணத்தை கொடுத்தாதான் உன்னுடைய உயிரை உன்னைய உயிரோடு விடுவேன் அப்படின்னு சொல்லி நிர்பந்தப்படுத்துறான். அப்ப அது மாதிரி சூழ்நிலையில ஒரு மனிதன் தன்னால் இயன்ற அளவு எது வச்சிருக்கிறானோ அதை கொடுத்துடணும். அதுக்கு பேரு லஞ்சம் கிடையாது, அதுக்கு பேரு லஞ்சம் கிடையாது. உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக நிர்பந்தமான சூழ்நிலையில் அவன் அப்படி செஞ்சுட்டான், அப்ப அது அனுமதிக்கப்படுகிறது. ஒரு திருடன் வந்து கத்தியை காட்டி மிரட்டுறான், உன்னுடைய வீட்டு சாவியை கொடு, அதாவது பீரோ சாவியை கொடு, இல்லாட்டி குத்திடுவேன் அப்படின்றான். அப்ப அது மாதிரியான நிர்பந்தமான சூழ்நிலை எங்கெல்லாம் ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிறதோ அது மாதிரியான சூழ்நிலையில அவன் காசு கொடுத்து தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் அனுமதிக்கிறது.
இது பல்வேறு கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பைஹக்கி என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் ஹபஷா ஹபஷா நாட்டில் இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அநியாயமாக அவர்கள் சிறைபிடிக்கப்படுகின்றார்கள். அந்த நேரத்துல அவங்க இரண்டு தீனார்களை கொடுத்து தம்முடைய உயிரை பாதுகாத்துக் கொள்கின்றார்கள். இரண்டு தீனார் கொடுத்தோன்னே அவன் விட்டுட்டான், அவங்க வந்துட்டாங்க. ஆக இது மாதிரி நிர்பந்தமான சூழ்நிலையில காசு பணத்தை கொடுத்து அவன் ஒருவன் தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் ஒரு வேலை நடக்கணும், சீக்கிரமா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதிகாரிகளுக்கு பணம் கொடுப்பது, அதிகாரிகளுக்கு பணம் கொடுப்பது அதுக்கு பேர் தான் லஞ்சம். அதை நம்ம கொடுக்கக்கூடாது. அதே போல ஒரு வேலையை முடிச்சு கொடுக்கறதுக்காக ப பணத்தை வாங்குறது அதுதான் லஞ்சம். அது மாதிரி வாங்கக்கூடாது. ஆக இதெல்லாம் வந்து கவனம் கொள்ள வேண்டும், இதெல்லாம் வந்து கவனம் செலுத்த வேண்டும். இப்ப இன்றைய அதாவது முஸ்லீம் அதாவது முஸ்லீமாக இருக்கிறார்கள், பல்வேறு பதவிகள்ல இருக்கிறாங்க. அவங்க கூட லஞ்சம் வாங்கியதாக பேப்பர்ல வருதா இல்லையா, நம்ம பார்க்குறோமா இல்லையா? அப்ப வேலையை முடிச்சு கொடுப்பதற்காக லஞ்சம் வாங்கக்கூடிய முஸ்லீம்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது மாதிரி அவர்கள் வாங்கக்கூடாது என்பது மிக முக்கியமான செய்தி. அதுல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று நிர்பந்தமான சூழ்நிலையில் அமர்ந்து தொழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. சரி, இப்ப உட்கார்ந்து தொழுகலாம், உட்கார்ந்து தொழுகலாம். அவருக்கு உட அதாவது உடம்பு சரியில்லை, நிற்க முடியல. ஆனா நீண்ட நேரம் நிற்க முடியாதுங்க. அஞ்சு நிமிஷம் என்னால நிற்க முடியாது, ஆனா ரெண்டு நிமிஷம் நிற்க முடியும் அப்படின்னு சொன்னா அவர் அந்த இரண்டு நிமிடம் நிற்கணும். தக்பீர் கட்டி ரெண்டு நிமிஷம் நிற்கணும். அதுக்கு பிறகுதான் அவர் உட்கார்ந்து தரணும். அப்ப எந்த அளவுக்கு முடியுமோ அதை செயல்படுத்த வேண்டும். தொழுகை என்பது நின்று தொழுவது, நின்றுதான் தொழுக வேண்டும். முதன் முதலாக ஒருவர் நின்றுதான் தொழுக வேண்டும். அப்படி தொழுகுவதற்கு முடியலைங்க, கால் வலிக்குது, நான் கீழே விழுந்துடுவேன், ரெண்டு நிமிஷத்துக்கு மேல நின்றா கீழே விழுந்துடுவேன் அப்படின்னு சொன்னா அவங்க அந்த ரெண்டு நிமிடம் வரை நின்று விட்டு அதுக்கு பிறகு உட்கார்ந்து கொள்ளலாம். அதே போல இல்லைங்க என்னால சம்மணம் போட்டு உட்கார முடியும், சம்மணம் போட்டு உட்கார முடியும் அப்படின்னு சொன்னா சம்மணம் போட்டு கீழே தான் உட்கார்ந்து அவர் தொழுகணும். இல்லைங்க எனக்கு வந்து மூட்டு வலி, காலில் வந்து மூட்டு இருக்குதுல்ல, அதை மடக்க முடியாது, அங்கதான் பிரச்சனையே இருக்குது, அதை வந்து மடக்க முடியாது என்னால் அப்படின்னு சொன்னா அவர்கள் சேர்ல அந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டு அவர்கள் தொழுகலாம். ருக்கு செய்யும் போது நம்ம எப்படி தொடையில கை வச்சிருக்கிறோமோ அப்படியே அந்த கையை வச்சுட்டு அப்படியே தலையை மட்டும் கா காட்டினா போதும், தலையை மட்டும் குனிஞ்சா போதும். கையை வந்து இப்படி சில பேர் கையை அப்புறம் கையை இப்படி காட்டுவாங்க. இது மாதிரி செய்யக்கூடாது. இது மாதிரி செய்கை செய்ய தேவையில்லை. ஒருவர் ச அதாவது சேர்ல உட்காந்து தொழுகிறாருன்னு சொன்னா அவர் வந்து கையை காட்ட தேவையில்லை, கொஞ்சம் குனிஞ்சா போதும். ருக்கு வந்து கொஞ்சம் குனியணும், சஜிதாவுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக குனிய வேண்டும், அவ்வளவுதான். அவர் வந்து கையை காட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கான எல்லா விதமான வழிமுறைகளையும் நமக்கு காட்டியிருக்கிறாங்க. அது குறித்து சொல்கின்ற போது ஒரு சகாபி அவர்கள் கேட்கின்றார்கள். ஒரு சகாபி கேட்கிறாங்க. அப்படி கேட்கின்ற போது அவங்க அதுக்கு பதில் சொல்றாங்க, நீ இயன்றால் நின்று தொழு அல்லது உட்கார்ந்து தொழு, அதுவும் முடியவில்லை என்றால் படுத்துக்கொண்டு தொழு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். ஒருவர் வந்து நிக்க அதாவது நின்று தொழ முடியும், நஃபிலான தொழுகைக்கு அடுத்த சட்டம் நஃபிலான தொழுகை. நஃபிலான தொழுகை ஒருவர் தொழு தொழுகிறார். அப்படி அவர் வந்து நிற்க முடியும், நின்று தொழ முடியும், இருந்தாலும் அவர் உட்கார்ந்து தொழுகிறார் அப்படின்னு சொன்னா நின்று தொழக்கூடியவரினுடைய பாதி நன்மை அவருக்கு கிடைக்கும். நின்று தொழக்கூடியவருடைய பாதி நன்மை அவருக்கு கிடைக்கும். அப்படி நின்று தொழக்கூடியவர், நின் அதாவது உட்கார்ந்து தொழக்கூடியவர், நஃபிலான தொழுகை உட்கார்ந்து தொழக்கூடியவர் அதாவது படுத்து கொண்டு தொழுகிறார் என்று சொன்னால் அந்த உட்கார்ந்து தொழுவோருக்கு எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அதுல பாதி கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. ஆக இது மாதிரி நமக்கு ஒவ்வொன்றையும் தெல்ல தெளிவாக சட்டங்களை நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். ஒரு சகாபி அவர் வந்து மூலம் பைல்ஸ் இருக்குது அவருக்கு, அதனால அவர் கேட்கிறார். இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, எனக்கு வந்து பைல்ஸ் இருந்துச்சு, அதனால எப்படி தொழுகணும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டேன். சல்லி காயிமா, நின்று தொழு, ஃபைல்லம் தஸ்ததி ஃபகாயிதா, அது முடியலைன்னு சொன்னா அமர்ந்து தொழு, ஃபைல்லம் தஸ்ததி ஃபலா ஜம்பின், அது முடியலைன்னு சொன்னா நீ படுத்துக்கொண்டு, அதாவது ஓரமாக, அதாவது ஒரு ஒரு பக்கமாக ஒரு கணித்து படுப்போம்ல, அது மாதிரி படுத்துக்கொண்டு தொழு, அப்படி படுத்துக்கிட்டே அப்படி செய்யறது, அப்படி படுத்துக்கொண்டு தொழு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். ஆக ஒரு மனிதன் நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்படுகின்ற போது அவனுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது. நிர்பந்த சூழ்நிலையில ஒரு செயலை செய்கின்றான், அப்படிப்பட்ட நேரத்துல அவனுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது, விதி தளர்த்தப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன, அதெல்லாம் பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டு அந்த அடிப்படையில நம்முடைய தொழுகைகளையும் இஸ்லாமிய மார்க்க செயல்பாடுகளையும் அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் அப்படியே முன்னால வந்துருங்க, இடம் இருக்குது முன்னால.